நீ என்ன மூணு கொலை கேஸா?
ஆமா. ஆ
உனக்கு வந்து மாவட்டம் பொறுப்பு தான், மூணு கொலை கேஸ்லாம் மாவட்டம் பொறுப்பு தான், மாநிலம்லாம் தர முடியாது.
மாநிலம் தர முடியாது, ஒரு பத்து தான்.
உனக்கு எத்தனடா அஞ்சு கொலை கேஸ் நாலு ரேப்பா, நீ வாடா மாநிலம் வாடா.
ஆ மாநிலம் வந்துரு.
இப்படி கேஸுக்கேற்ப செக்ஷன் போடுறது போலீஸோட வேலை, கேஸுக்கேற்ப பதவி தருறது வந்து பாஜகவோட வேலை.
ஆமா, பாஜக வேலை கரெக்ட்.
திருவேங்கடம்ன்றது என்ன கேரக்டர்னா, யார் வந்து யாரை வெட்டுன்னு காசு கொடுத்தாலும்,
போய் வெட்டுறாப்புலையா அவர் தான் ஆள் செட் பண்ணி கூட்டின்னு போறது ரவுடிங்களை.
சோ இது நாளைக்கு ஒரு அஞ்சு லட்சம் தரேன் திருவேங்கடம், போய் இவனுங்களை வெட்டிட்டு வானா, அவனுக்கும் இவனுக்கும் சம்பந்தமே இருக்காது, போய் வெட்டிட்டு வருவ.
போய் வெட்டிட்டு வந்துடுவான்.
இந்த மாதிரி கேரக்டர் தமிழ்நாட்டுக்குள்ள இருக்கிறது நல்லதுன்றியா? இவ்வளவு உண்மைகள் இவ்வளவு பூதங்கள் வெளிவரத்துக்கு ஒருவித ரீசனே எதுனா அந்த என்கவுண்டர் தான்.
ஆமா, பயம் வந்திருக்கு.
அந்த என்கவுண்டர் போட்ட உடனே தான் மற்ற ரவுடிலாம் பயந்து போய் கிடக்குறான்.
பயந்து உள்ள இருக்கிறவங்களும் அலறி போயிட்டான்.
உள்ள இருக்கிறவங்களா ஆஹா இப்ப ஆயிரம் கோடி வேணுமா உயிர் வேணுமானா நீ என்ன கேட்ப?
எனக்கு உயிர் தான் வேணும், நான் நான் செத்து வர எதுக்கு துட்டு எனக்கு?
எல்லாருக்குமே செத்த வேணா ஆயிரம் கோடி வச்சுக்கிட்டு என்ன செய்ய போற நீ? இல்ல இருநூறு கோடி வச்சுக்கிட்டு என்ன செய்ய போற? ஒரு பிரயோஜனமும் கிடையாது. சோ அவனுக்கு உயிர் தான் முக்கியம்.
ஆ
ஆனா திருவேங்கடத்தையே போட்டு தள்ளி மலர்கொடி சேகர் யாருன்றதுதான் அங்க மிகப்பெரிய ட்விஸ்ட். இந்த மலர்கொடி சேகர் யாரோ ரோட்ல போற போயிட்டு வரவங்களோ இல்ல ஒரு சாதா வழக்கறிஞரோ கிடையாது.
கிடையாது. ம்
இந்த மலர்கொடி சேகர் யாருன்னா, வழக்கறிஞர்களுக்கு வைக்கிற மிகப்பெரிய வேண்டுகோள் என்னன்னா, வழக்கறிஞர்கள் சட்டத்தை பாதுகாப்பவர்களா தான் இருக்கணும்.
ம் ஆமாம், இதுக்கு போயிட்டு ஆஜராயிட்டு அவனை வந்து வெளியே வர பார்க்கக்கூடாது
சட்டத்தை பாதுகாப்பவர்கள் தான் வழக்கறிஞர்களை தவிர சட்டத்தை மீறுவதற்கு உதவுபவர்கள் வழக்கறிஞர்களாக இருக்கக்கூடாது.
கூடாது.
நீங்களே வந்து குற்ற செயல்களில் ஈடுபட்டா அப்புறமா என்ன இருக்கு?
ம்
சில வழக்கறிஞர்களால நல்ல வழக்க வழக்கறிஞர்கள் பேரும் கெட்டு போகுது. ஏன் வழக்கறிஞர்களே அக்யூஸ்டா தான்டா இருப்பான் அப்படின்ற ஒரு கணக்குக்கு நீங்க எடுத்துட்டு போய் விட்டுறீங்க.
ஆ அப்படின்னு மாறுது.
வணக்கம் நண்பர்களே, welcome to the show.
வணக்கம்.
As usual நிகழ்ச்சியின் முதல் பகுதி Super thanks மூலியமா நமக்கு உதவும் அன்பு நெஞ்சங்களுக்கு நன்றி சொல்லும் ஒரு பகுதி.
சூப்பர் thanks. ம் ஏஞ்சல், ஆமாம், அதுவும் சிங்கப்பூர்லேருந்து
நேற்று பார்த்தீங்கன்னா ஏஞ்சலி ஜெகநாதன் அவங்க நம்மளுக்கு டொனேட் பண்ணியிருக்காங்க. உங்களுக்கு ஆமாம் ரொம்ப thank you. அது மட்டும் இல்லாமல் அனைத்து வியூவர் சப்ஸ்கிரைபர்ஸ் உங்கள் அனைவருக்கும் எங்களுடைய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன்.
நன்றிகள்.
மறக்காம
அந்த பெல் பட்டனு மறந்துடாதீங்க, ஏன்னா அப்போ தான் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்லாம் வரும்.
அந்த bell button, subscribe button, share button, கீழே என்னென்ன பட்டன் இருக்கோ அந்த அனைத்து பட்டனையும் தட்டி எங்களை ஆமாம் எங்களை வளர உதவுமாறு கேட்டுக்கொள்கின்றோம்.
அதுக்காக தான். ஆனால் ஒரே ஒரு வாட்டி தான்.
சரி, நிகழ்ச்சிக்குள்ளே போயிடலாம். இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவே வந்து கொஞ்சம் சீரியஸான ஒரு கண்டென்ட்டை பற்றி பேச போகிறோம்.
ஆமாம், சீரியஸான மேட்ருக்குள்ளே போயிடலாம். ஏன்னா இது வரைக்கும் நம்ம வந்து ஜாலியான மேட்ரு கலாய் அப்படியே போச்சு. இன்றைக்கி நம்ம சீரியஸாக பேசலாம்.
இன்னைக்கு சீரியஸாக என்னென்னா பார்த்தீங்கன்னா உங்களுக்கே நல்லா தெரியும், ஜூலை ஐந்தாம் தேதி Armstrong அவர்கள் படுகொலை செய்யப்பட்டார்.
ம் ம்
அந்த வழக்கு அதுக்கப்புறமா எப்படிலாம் போகுது அப்படின்றது உங்களுக்கு நல்லாவே தெரியும்.
கண்டிப்பாக.
தோண்ட தோண்ட புதையல் வரும்ன்றது நம்ம கேள்விப்பட்டிருக்கோம்.
ஆமாம், பூதம் பூதம் வருதுப்பா.
ஆனால் இங்கே தோண்ட தோண்ட ரவுடிகளும் ரவுடி பட்டியலும் பூதங்களும் என்னென்ன கணக்கில் போய் முடிய போகுதுன்னே தெரியல. ஏன்னா பெரிய பெரிய தலைகள்லாம் இதில் லிங்க் ஆகிருக்கிறதா தகவல் வந்திருக்கு.
ம்
அந்த அனைத்து தகவல்களையும் அப்படியே உரிச்சு உங்களுக்கு டெலிவர் பண்ண போகிறோம்.
ஆமாம் ஆமாம்.
ஃபுல் வீடியோவை பாருங்க.
Armstrong அவர்கள் ஜூலை ஐந்தாம் தேதி இறந்த உடனே பொதுவாக எல்லாரும் பேசின ஒரு கருத்து என்னன்னா, அவங்க இல்லை.
அவங்க இல்லை குற்றவாளி, குற்றவாளி இல்லை, அவங்க இல்லைங்க.
ஏங்க நான் சாமி மேலே சத்தியமாக சொல்லுவேன், அவங்க கிடையாதுங்க.
சின்ன சின்ன பசங்க
ஏங்க எவனா கொலை பண்ணிட்டு வந்து சரண்டர் ஆவானா?
சரண்டர் ஆவானா? ஆ
என்னங்க நீங்கள் போய் சொல்லிட்டு இருக்கீங்க? போலீஸு சரியில்லை.
வந்தவங்க பதினெட்டு வயசு பசங்க கஞ்சா வச்சுட்டு வந்தாங்க.
ஆ அங்கே என்னடானா ஒல்லியாக வந்தானுங்க, இங்கே என்னன்னா அரெஸ்ட் பண்ணிருக்கிறதெல்லாம் பெரியவங்களா இருக்கிறீங்க, அப்போல்லாம் வந்தவன் சின்ன பையன்.
ஆ ஆ
சரியில்லைங்க, போலீஸ் வந்து ஏதோ மூடி மறைக்க பார்க்குது.
ஆமாம், சரியில்லை, அவங்க சட்டம் ஒழுங்கு சரியில்லைங்க, சட்டம் ஒழுங்கு சரியில்லை, உடனடியாக ராஜினாமா பண்ணணும்.
தமிழக அரசை வந்து நாங்கள் கண்டிக்கிறோம். மு க ஸ்டாலின் சரியில்லை, சட்டம் உடனடியாக என்டையர் திமுக அரசு வந்து ராஜினாமா பண்ணணும்.
உடனடியாக உடனே அன்னைக்கே பண்ணணும்,
சட்ட ஒழுங்கு சரியில்லை, முதலமைச்சர் ஃபர்ஸ்ட் ராஜினாமா செஞ்சிடணும். எங்களுக்கு வேற யாருன்னா செய்யுங்க செய்யாதீங்க, முதலமைச்சர் மு க ஸ்டாலின் ராஜினாமா செஞ்சிடணும்.
செஞ்சிடணும். ஆமாம் ஆமாம், ராஜினாமா பண்ணிடணும். ஆமாம்,
அது மட்டும் இல்லாம இதை வந்து தமிழக காவல்துறையெல்லாம் விசாரிச்சா செட் ஆகாதுங்க.
வேலைக்கு வேலைக்கு ஆகாது, வேலைக்கு ஆகாது.
உண்மையை இவங்க எந்த காலத்துலையும் கொண்டு வர மாட்டாங்க. அதனால தயவு செஞ்சு நான் கேட்டுக்கிறேன், சிபிஐக்கு மாத்துங்க.
சிபிஐக்கு மாற்றணுமா? ஏன் சிபிஐக்கு மாற்றினா எவன் குற்றவாளின்னு தெரியாமல் போயிடுமே.
சிபிஐ தெரியாதுல்ல, மறைச்சிருவோம்ல நாங்க.
ஆமாம், அதுக்கு அதுக்காக தான் சிபிஐ.
சிபிஐக்கு மாத்துங்க அப்படின்னு சொன்னதெல்லாம் யார் யாருன்னு பார்த்தீங்கன்னா நிறைய பேருங்க.
ஆ, அதில் ஒருத்தர் மெயினான ஆள் யார்?
அது எதுனா ஏன் நின்னவன் கூட சிபிஐன்னு கேட்க வச்சாங்க.
ஆமாம், சிபிஐ
ஆமா, உதாரணத்துக்கு நம்ம அண்ணாமலை சார், அவர் வந்து அவர் வந்து ஐபிஎஸ் அதிகாரியா இருந்தவர்.
அவர் தாங்க மெயினு.
ஒரு ஸ்டேட் போலீஸால என்னென்ன முடியும், ஸ்டேட் போலீஸ் எவ்வளோ பண்ணலாம் அப்படின்றதெல்லாம் நல்லாவே தெரிஞ்ச மனுஷன்.
ஆ
ஆக்சுவலாக நம்மளே பல வாட்டி சொல்லியிருக்கோம், இவரெல்லாம் எப்படி ஐபிஎஸ் அதிகாரியா வச்சுன்னு இருக்காங்கன்னு வச்சுன்னு இருந்தாங்கன்னு நம்மளுக்கு தெரியல.
தமிழ்நாடு போலீஸ் வந்து சரியில்லை, அவங்க வந்து சரியாக நடவடிக்கை இல்லாத சிபிஐ கொண்டு போவாங்க.
எடுத்த எடுப்புலயே நான் சிபிஐக்கு எடுத்துட்டு போனோம்னா இது என்னன்னு தெரியல.
ஆ
அவர் மட்டும் கேட்டாரானா நம்மளுடைய எதிர்கட்சி தலைவர் எதுக்கு எடுத்தாலும் ஆமா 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 சாமி போடுவார் பாத்தியா, ஆமா சாமி.
ஆமா சாமி, அவர் பேர் ஆமா சாமி தாங்க.
அந்த ஆமா சாமி தான் நம்ம எடப்பாடி பழனிசாமி.
ஆமாம்,
அவர் என்ன பண்ணாருன்னா, அவரும் ஏய் எல்லாரும் சிபிஐ கேட்குறாங்க, நம்ம ஒண்டி கேட்கலன்னா தப்பாயிடாதா அண்ணாயா, நீ இதெல்லாம் ஞாபகப்படுத்த மாட்டியா, நீ தான்ப்பா, நீ பேசினாதான் கரெக்டா இருக்கும், என்ன கேளு
ம் கேளு கேளு கேளியா கேளியா கேளியா. அதனால வந்து நீங்க வந்து இதை வந்து சிபிஐக்கு மாத்திருங்க, அரசாங்கம் சரியில்லைங்க, சரியில்லை.
அப்படின்னு வந்து எடப்பாடி பழனிசாமி சிபிஐ கேட்டார்.
ஆமா, கேட்டிருக்காரு.
ஒண்ணு, நான் இந்த மாதிரி தலைவர்களுக்கெல்லாம் நான் என்ன சொல்லிக்கிறேன்னா, இது வந்து ஒரு கொலை.
ம் கொலை,
ஒரு கொலைன்னு வரும்போது பல விதமான மோட்டிவ்கள் வந்து சேரும், கரெக்டா இல்லையா?
அது எல்லாத்தையும் கண்டுபிடிக்கிறது யாரோட வேலை?
அது தமிழக காவல்துறையோ எந்த எந்த ஸ்டேட் போலீஸ்னா அவங்களுக்கு கொஞ்சம் டைம் ஃப்ரேம்ன்றதை நம்ம ஒதுக்கணும்.
கொடுக்கணும்.
ஒன்றும் குத்திட்டு போனவன் வந்து அவங்க ஒன்றும் எக்ஸ்ரேவோ இல்லை ஒரு புது நவீன மிஷின்லாம் வச்சுட்டு இல்லை, ஆம்ஸ்ட்ராங்க குத்துனவங்க இவங்கன்னு டப்புன்னு கண்டுபிடிக்கிறதுக்கு.
ம்
So it take some time for the police also.
ம்
இதை வந்து எப்படி வந்து முதலமைச்சராக இருந்த எடப்பாடி பழனிசாமிக்கே தெரியலன்னு எனக்கு தெரியலையே.
அவருக்கு எப்படி தெரியும்? அவர் தான் முதலமைச்சராகவே இல்லையே.
உன்ன மாதிரி வந்து இருபத்தி மூணு பேரை சுட்டு கொன்ன உன்ன ஐயா, நானே டிவியில பார்த்து தான் ஏன் தெரிஞ்சுக்கிட்டேன்.
ஏங்க
இந்த காவல்துறை நான் சொல்ற பேச்சே கேட்க மாட்டேதுங்க, என்கிட்ட பர்மிஷன் கூட கேட்கல.
அதுதாங்க கரெக்டு.
அவங்க சுட்டு தள்ளினாங்க யான்ட்டு முதலமைச்சர் எந்த முதலமைச்சர்னா சொல்லலாம்.
இது இது யார் முதலமைச்சர் சொல்வாரா? அதுக்காக தான் சொன்ன நீ முதலமைச்சர் கிடையாதுன்னு சொல்றேன், சும்மா பொம்மை.
சோ இவ்வளவு பேசினவங்க எதிர்கட்சிகள். ஆனால் இந்த எதிர்கட்சிகள் தரப்பே வந்து பாதி பேர் இப்ப சிக்கி இருக்கிறது தான் இங்க வந்து நடைபெற்று இருக்கிற ஒரு மிகப்பெரிய ட்விஸ்ட்.
ஆமா ஆமா, கண்டிப்பா கண்டிப்பா கண்டிப்பா.
யார் யார் சிக்கி இருக்கிறாங்கன்றதை நம்ம ஒன் பை ஒன் பார்ப்போம்.
சரி, அதுக்கு முன்னாடி இப்போ வந்து இவங்களை வந்து இவங்க இல்லைன்னு சொன்னாங்களே, அது இவங்கன்னு சொல்லிட்டு தமிழக காவல்துறை சிறப்பா ஒரு செயல் செயல் ஈடுபட்டாங்க பாத்தீங்களா?
ஆ ம் இப்போ இப்போ நீங்க இப்போ நீங்க மன்னிப்பு கேட்டீங்களா? அப்ப அதுக்கு
அது எப்படி கேட்க முடியும்? அதுவும் கிளியரா யாரு பேர் என்னன்னு சொல்லிட்டு அந்த ஃபேஸ் ஆப்னு ஒன்று இருக்காம்பா, அதுல கண்டுபிடிச்சி போட்டிருக்காங்க.
அந்த ஸ்டார்டிங்ல வந்து உங்களுக்கு ஒரு சைடு கேமரா மட்டும் தான் காமிச்சாங்க.
ஆ ஆமா,
அதுல அந்த கொலையாளிகள் தப்பி ஓடுற வீடியோ மட்டும் தான் நீங்க பார்த்திருப்பீங்க.
ம்
பட் அவங்க ஃபேஸை காட்டுறதோ இல்லை அவங்க வெட்டுறதை காட்டுற வீடியோவோ உங்களுக்கு வரல.
கடையில நின்று இருக்கும் போதுல இருந்து எல்லாமே பக்காவா.
பட் லேட்டர் அதுக்கு தான் கொஞ்சம் டைம் வேணுங்க, கொஞ்சம் டைம் வேணும்.
ஆ
காவல்துறை அப்புறமா தெரு தெருவா போய் எங்கெங்க நின்று இருப்பானுங்க, எங்கெங்க வந்திருப்பானுங்க, எல்லா சிசிடிவி கேமராவும் கலெக்ட் பண்ணணும், அந்த டைம் ஃப்ரேமை எடுக்கணும், அந்த வீடியோ கிளிப்பிங்ஸ் எடுக்கணும். எடுத்து அப்புறமா பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த அனைத்து வீடியோக்களையும் விட்டாங்க.
ம்
எவன் ஃபர்ஸ்ட் வெட்டு வெட்டுறான், எவன் செகண்ட் வெட்டு வெட்டுறான், எவன் யாரு எவன் யாரு எவன் எங்க நின்று இருக்கான் எல்லாத்தையும் வந்து புட்டு புட்டு வச்சாங்க போலீஸ்.
இப்ப யாருன்னா பேசுவீங்களா?
இப்ப யாருன்னா பேசுங்களேன், ஏன் சொல்லு, தமிழக காவல்துறை நல்லா தான் செயல்படுதுன்னு வாயத்துற.
இப்ப பேசுறாங்களே, என்ன என்ன சொன்னாங்க தெரியுமா? இப்ப அதுக்கு நீங்க வந்து எப்படி அவனை என்கவுண்டர் பண்ணுவீங்க?
ஆ ஆ
அப்போ முக்கிய குற்றவாளியை வந்து தப்ப விடுறீங்களா?
இப்போ ஆக்சுவலா ஆக்சுவலா நான் நான் ஒன்னே ஒன்று சொல்லிடுறேன்.
இது என்னதான் என்னதான் பண்றது? ஆ
என்கவுண்டர் பண்ணுறது தப்பு தாங்க, அதுல மாற்று கருத்தே இல்லை.
ஆமா,
என்கவுண்டரை யாரும் வந்து சப்போர்ட் பண்ண மாட்டாங்க.
ம்
பட் பை லாஜிக்னு ஒன்று இருக்கு, ஒன்று தெரிஞ்சுக்கோங்க.
ஆமா,
இப்போ எனக்கு இவன் மேல வந்து பகை இருக்கு, ஒரு மோட்டிவ் இருக்கு, நான் இவனை குத்துறதுலயாச்சும் ஒரு விதத்துல லாஜிக் இருக்கு, அதுவும் தப்பு தான்.
ம் ம் ம்
பட் ஒரு விதத்துல லாஜிக் இருக்கு. ஏன்னா ஒரு பகை இருக்கு, ஒரு மோட்டிவ் இருக்கு, நான் உன்னை கொலை பண்றேன்.
ஆமா,
ஆனா உனக்கும் திருவேங்கடத்துக்கும் சம்பந்தமே இல்லை.
சம்பந்தமே இல்லை.
அந்த திருவேங்கடம்ன்றது என்ன கேரக்டர்னா, யார் வந்து யாரை வெட்டுன்னு காசு கொடுத்தாலும்.
போய் வெட்டுறாப்புலையா அவர் தான் ஆள் செட் பண்ணி கூட்டின்னு போறது ரவுடிங்களை.
சோ இது நாளைக்கு ஒரு அஞ்சு லட்சம் தரேன் திருவேங்கடம், போய் இவனுங்களை வெட்டிட்டு வானா, அவனுக்கும் இவனுக்கும் சம்பந்தமே இருக்காது, போய் வெட்டிட்டு வருவ.
ஆ போய் வெட்டிட்டு வந்துடுவான்.
இந்த மாதிரி கேரக்டர் தமிழ்நாட்டுக்குள்ள இருக்கிறது நல்லதுன்றியா?
எதுக்கு நல்லது? சாவடிக்கணும்
நாளைக்கு பத்து லட்சம் கொடுத்தாங்கன்னா எதிர்கட்சி தலைவரை கூட போய் தள்ளிட்டு வருவானுங்க இவனுங்க.
கண்டிப்பா.
ஸோ இந்த மாதிரி கூலிப்படைகள் நம்ம எப்பவுமே சொல்றது என்னன்னா, ஒரு மோட்டிவ் ஒரு பகை ஓகே தப்பு தான் இருந்தாலும் ஓகே ஒரு அளவு லாஜிக்கல் அக்செப்டபிள். பட் இந்த மாதிரி கூலிப்படைகள் தமிழ்நாட்டில் மட்டும் இல்லை, எந்த மாநிலத்திலும் இருக்கக்கூடாது.
இல்ல என்கவுண்டர்னா வந்து எடுத்த உடனே சுடலப்பா, அவன் வந்து ஃபயர் பண்ணியிருக்கான்.
அந்த அந்த என்கவுண்டருக்கு தமிழ்நாடு அரசு, தமிழ்நாடு காவல்துறை ரீசன் சொல்லியிருக்காங்க.
ஆ
அவர் இப்படி போனாரு, இப்படி எடுத்தாரு, இதை சுட பார்த்தாரு, நாங்க டிஃபென்ஸ் பண்ணி தான் நாங்க சுட்டோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
ஆமா,
பட் இருந்தாலும் அதை கண்டித்தவர்கள் மத்தியில வந்து இது எங்களோட பாயிண்ட் ஆஃப் வியூ, கூலிப்படைகள் இருப்பது தமிழ்நாட்டுக்கு ஒன்றில்ல, சட்டம் சீர்கெடும்.
ம்
சட்டம் ஒழுங்கு சரியில்லை, சட்டம் ஒழுங்கு சரியில்லைன்றீங்க, எதனா ஆக்ஷன் எடுத்தா இப்படி சொன்னா அப்புறமா என்னையா சொல்லுது?
அதுதான். அதாவது எங்க அண்ணனை வந்து வெட்டினவரை வந்து எல்லாம் அவங்களே அதே மாதிரி சாவடிக்கணும்னு சொல்லிட்டு கத்துறாங்க. இவ வெட்டினவன் முதல் வெட்டு வெட்டினவனை வந்து போலீஸ்காரன் சுட்டு கொண்டுட்டாங்கன்னு வச்சுங்களேன், அப்போ நீ பாராட்டணும்.
அவன் தான் முதல் வெட்டு வெட்டினவன்.
அதுக்கு அது வீடியோவே இருக்கு.
இப்போ இப்போ சம்பவம் என்னன்னா, இவ்வளவு உண்மைகள், இவ்வளவு பூதங்கள் வெளிவரத்துக்கு ஒருவித ரீசனே எதுனா அந்த என்கவுண்டர் தான்.
ஆமா, பயம் வந்திருக்கு.
அந்த என்கவுண்டர் போட்ட உடனே தான் மற்ற ரவுடிலாம் பயந்து போய் கிடக்குறான்.
பயந்து உள்ள இருக்கிறவங்களும் அலறி போயிட்டான்.
உள்ள இருக்கிறவங்களா ஆஹா இப்ப ஆயிரம் கோடி வேணுமா உயிர் வேணுமானா நீ என்ன கேட்ப?
எனக்கு உயிர் தான் வேணும், நான் நான் செத்து வர எதுக்கு துட்டு எனக்கு?
எல்லாருக்குமே செத்த வேணா ஆயிரம் கோடி வச்சுக்கிட்டு என்ன செய்ய போற நீ? இல்ல இருநூறு கோடி வச்சுக்கிட்டு என்ன செய்ய போற? ஒரு பிரயோஜனமும் கிடையாது. சோ அவனுக்கு உயிர் தான் முக்கியம்.
ஆ
அட திருவேங்கடத்தையே போட்டு தள்ளிட்டாங்கடா. அப்போ இந்த தமிழக காவல்துறை எவ்வளவு சீரியஸா இருக்கு, இவங்க வந்து எது நடந்தாலும் மூடி முழுக மாட்டாங்க போல, உண்மை குற்றவாளியை கண்டுபிடிக்கிற வரைக்கும் அடங்க மாட்டாங்கன்ட்டு தான் கொஞ்சம் கொஞ்சமா ஒவ்வொரு குற்றவாளியும் உயிருக்கு பயந்துட்டு உண்மைய இப்ப அதுக்கப்புறமா தான் பல பேர் கைது செய்யப்பட்டிருக்காங்க.
மாட்டினா க்ளோஸு. ம் சொல்றாங்க.
அந்த கதைக்குள்ள சரி போவோம்.
ம்
சரி, இப்ப யார் யாரு எந்த கட்சியில இருந்து கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள் அப்படின்றத பார்ப்போம்.
என்னன்னு பார்த்துருவோமா? ஆ
பட் அதுக்கு முன்னாடி நான் ஒரு டிஸ்க்ளைமர் கொடுத்துட்றேன்.
என்ன டிஸ்க்ளைமருங்க?
என்ன டிஸ்க்ளைமர்னு பாத்தீங்கன்னா, இப்போ ஒரு குற்றவாளி ஒரு கட்சியில இருக்கிறனால அந்த கட்சியே குற்றத்துக்குரிய கட்சின்னு நம்ம சொல்ல முடியாது.
கரெக்டான பாயிண்ட்டுக்கு வந்திருக்கு, அதை தெளிவுபடுத்திடலாம்.
நான் அதுல அதுல பாஜக கட்சியா இருந்தாலும் சரி, அதிமுகவா இருந்தாலும் சரி, திமுகவா இருந்தாலும் சரி, தமிழ் மாநில காங்கிரஸா இருந்தாலும் சரி, என்டையர் கட்சியை ஆமா என்டையர் கட்சியை பிளேம் பண்ண முடியாது.
நாம் தமிழர் இருந்தால் கூட சரி.
எப்படி பிளேம் பண்ணுவீங்க?
ம்
இப்ப நான் ஒரு சொல்றேன், ஒரு பிக் பாக்கெட் அடிச்சுட்டு ஒருத்தன் போறான், அவன் விஜய் ஃபேனா இருப்பான், அஜித் ஃபேனா இருப்பான், அதுக்கு விஜயோ அஜித்தோ காரணமாக முடியுமா?
ஆ ஆக முடியாது.
ஒருத்தன் வந்து ரேப் பண்ணிட்டு போறான், அவன் ரஜினி ஃபேனா இருப்பான், கமல் ஃபேனா இருப்பான், யார் ஃபேனா வேணாலும் இருப்பான். அவனை நீ வந்து ஏய் இவன் ரஜினி ஃபேன்ரா, ரஜினி தான்டா இது காரணம் சொல்லுவ?
ஆ அது எப்படி சொல்ல முடியும்? சொல்ல முடியாது, சொல்ல முடியாது.
சொல்ல முடியாதுல்ல.
லாஜிக்கே இல்லையே.
அப்ப அதே மாதிரிதான் ஒரு குற்றவாளி எந்த கட்சியில இருந்தாலும் அந்த கட்சி தான் காரணம், அந்த கட்சி தலைவர் பதவி விலகணும்ன்றது எந்த விதத்துல நியாயம்?
அதுக்கு பழவி அதுக்கு. சரி, இப்போ பிஜேபி ஆள் மாட்டிக்கிறாங்க, மோடி மாட்டு மாற
இரு, அதான் அதான் வரேன். சோ இதை வந்து எல்லா கட்சிக்கும் நான் சொல்லிக்கிறேன், அந்த மாதிரி பேசாதீங்க.
எல்லாத்துக்கும் தான். ஆ
ஒரு கொலை நடந்திருக்குன்னா அரசாங்கத்துக்கு நம்மளால முடிஞ்ச உதவி செஞ்சு குற்றவாளிகளை கண்டுபிடிங்கன்னு ஊக்குவிக்கணுமே தவிர்த்து அவங்க போற டைரக்ஷனை ட்விஸ்ட் பண்ணி விடக்கூடாது.
பிளேம் பண்ணக்கூடாது.
ஸோ இது முதல் டிஸ்க்ளைமர் போட்டுக்கிறேன்.
ட்விஸ்ட் பண்றவன் தான் அக்யூஸ்டா இருப்பான். அது ஃபர்ஸ்ட், அது அதான் உண்மை.
ஒன்னே ஒண்ணு, முதல் டிஸ்க்ளைமர் இது.
ஆ
ரெண்டாவது டிஸ்க்ளைமரும் போட்டுறேன் நான்.
அப்படியா? நிறைய வச்சிருக்க போலங்க.
ரெண்டாவது டிஸ்க்ளைமர் என்னன்னா, அவன் குற்றவாளி, அவன் கொலை பண்றவன், அவன் திருடுறவன், அவன் ரேப் பண்றவன் அப்படின்னு தெரிஞ்சு கட்சியில சேர்க்கிறது தப்பு.
ம் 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 ஆ ஆ தப்பு. ஆமா, கரெக்ட் கரெக்டுங்க. நீ எங்க வரீங்கன்னு சொல்லிட்டு ஆனால் உண்மை ஃபேக்டா தான்.
டிஸ்க்ளைமர் ஒன்னு கரெக்ட்னாலும் டிஸ்க்ளைமர் டூவும் கரெக்ட். இவன் ஹிஸ்டரி ஷீட்டரு, இவன் கொலை பண்றவன், இவன் எதுக்கு உன் கட்சியில எதுக்கு?
ஆமா இருக்கு, லிஸ்ட் இருக்கு.
ஆனா ஒரு இருநூறு முந்நூறு ரவுடிகள் அதுக்கும் மேல இருக்கு.
இரநூறு முந்நூறா? ஏங்க என்னங்க நீங்க?
மொத்த ரவுடிகளும் எங்க தஞ்சம் அடைஞ்சிருக்கிறாங்கன்னு உங்களுக்கு நல்லாவே தெரியும்.
சங்கமிக்கும் சங்கமிக்கும் இடம் பாஜக.
பாஜக தான் பாத்தீங்கன்னா மொத்த ரவுடிகளும் இருக்கிறாங்க. அது ஏய் நீ என்ன மூணு கொலை கேஸா, உனக்கு வந்து மாவட்டம் பொறுப்பு தான், மூணு கொலை கேஸ்லாம் மாவட்ட பொறுப்பு தான், மாநிலம்லாம் தர முடியாது.
ஆமா. ஆ மாநிலம் தர முடியாது, ஒரு பத்து தான்.
உனக்கு எத்தனடா அஞ்சு கொலை கேஸ் நாலு ரேப்பா, நீ வாடா மாநிலம் வாடா.
ஆ மாநிலம் வந்துரு.
இப்படி கேஸுக்கேற்ப செக்ஷன் போடுறது போலீஸோட வேலை, கேஸுக்கேற்ப பதவி தருறது வந்து பாஜகவோட வேலை.
ஆமா, பாஜக வேலை. கரெக்டு கரெக்டு.
பாஜகவை மன்னிக்க முடியாது. நான் மற்ற கட்சிகளை வேணா சரி ஓகே, அவன் என்ன தப்பு பண்ணிருக்கிறான்னு தெரியாம கட்சி போஸ்டிங் கொடுத்துருவாங்க, அவங்கள வேணா விட்டுடலாம்.
ஆ
ஆனா நீ என்ன தப்பு பண்ணிருக்கிறியோ அதுக்கேற்ற மாதிரி போஸ்டிங் தர பாஜகவுக்கு வந்து இதுல இருந்து விடுவுக்கு விடுப்பு தரப்படுகிறது.
கிளம்பு கிளம்பு.
உங்களை இதுக்குள்ள நாங்க சேர்க்கல.
ஆ
ஸோ அதுதான் டிஸ்க்ளைமர் டூ. ஓகே, இப்போ வந்து இப்போ யார் யார் புதுசா சிக்கி இருக்காங்க அப்படின்றத நம்ம பார்க்குறோம்.
பார்க்கலாம் பார்க்கலாம்.
உங்களுக்கே நல்லா தெரியும், ஃபர்ஸ்ட் எட்டு பேர், அந்த எட்டு பேர்ல ஒருத்தரை போட்டு தள்ளுறாங்க.
இப்போ ஏழு பேர் இருக்கிறாங்க.
ஆமா, அதுக்கப்புறமா சில கைதுகள் நடைபெறுது. இப்போ ரீசெண்டா அந்த என்கவுண்டருக்கு பிறகுதான் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு இந்த விஷயம் வந்து சூடு பிடிச்சிட்டே போகுது. இந்த என்கவுண்டருக்கு பிறகு இப்போ யார் யார் கைது செஞ்சிருக்காங்கன்னு பாத்தீங்கன்னா மலர்கொடி சேகர் அப்படின்ற ஒரு லேடியை கைது செஞ்சிருக்காங்க.
ம் லேடி, ஆமாம், அவங்க அட்வொகேட்டு.
அவங்க வந்து ஏடிஎம்கே, அவங்களும் ஒரு அட்வொகேட்.
ம்
அப்புறமா ஹரிஹரன் அப்படின்றவரை ஒருத்தரை கைது செஞ்சிருக்காங்க.
ஆமாம்
ஹரிஹரன் யாருன்னு பாத்தீங்கன்னா தமிழ் மாநில காங்கிரஸ் இருக்கு பாத்தீங்களா, நம்ம ஜி கே வாசன்.
ஆமாம் ஆமாம், நாலு பேர் இருப்பாங்களே.
ஆமா, அவரோட நான் சீரியஸா பேசினிருக்கும் போது நாலு பேர் அஞ்சு பேருன்னு அந்த கட்சியை கொச்சப்பத்திரியா நீ இப்போ கலாய்க்காதயா, மக்கள் சீரியஸா பார்த்துன்னு இருக்காங்க, அமைதியாரு.
கலாய்க்கிறது அது லைட்டா. ஆ
தமிழ் மாநில காங்கிரஸோட மாநில மாணவர் அணி
மாநில மாணவர் அணினா
ஸ்டேட்டுக்கே அவர் தான் ஸ்டூடெண்ட் விங்கோட, டே அமைதியாரு, ஸ்டேட்டுக்கே ஸ்டூடெண்ட் விங்கோட துணைத் தலைவரோ தலைவரோ ஏதோ ஒரு போஸ்டிங்ல இருக்கிறாரு.
ஆ
எது ஸ்டேட்டுக்கே அவரை வந்து இப்போ கைது செஞ்சிருக்காங்க.
ம் ஆ
சரி, இப்போ யாரையோ ஒருத்தரை தேடுறாங்க.
ம் ஆமாம் ஆமாம்ப்பா, அவன் தான் பெரிய பூதமா.
அவங்க தான் யாருன்னு பார்த்தீங்கன்னா அஞ்சலை அப்படின்னு சொல்றாங்க. இந்த அஞ்சலை யாருன்னா, அஞ்சலக்கா யாருன்னா பாஜகவோட பெரிய போஸ்டிங்ல இருக்கிறாங்க, மாவட்ட போஸ்டிங்ல.
ம் பெரிய போஸ்டிங்னா
அவங்களுக்கு எல்லாமே மாவட்ட போஸ்டிங் தான்.
ஆ
பாஜகல மாவட்ட போஸ்டிங்ல இருக்கிறாங்க. இவங்க வந்து அந்த வட சென்னையில வந்து பாத்தீங்கன்னா கஞ்சா கண்ட்ரோலே இவங்க தான் பண்றாங்கன்னு சொல்றாங்க. கஞ்சா கண்ட்ரோல் இருக்கான், கந்துவட்டி கேஸ் இருக்கான், பல கேஸ்ல இவங்க சம்பந்தப்பட்டு இருக்கிறதா எல்லா பத்திரிகையிலயும் நியூஸ் வருது.
ஏம்பா
அவங்களுக்கு தான் நீ எந்த போஸ்டிங் குத்து வச்சிருக்க?
மகளிர் அணியா?
ஆமா, மாவட்ட லெவல்ல நான் குத்து வச்சிருக்கேன். ஏன்னா இவங்களுக்கு ஒண்ணு சேர்த்து ரவுடிசம் பண்றீங்க.
இப்போ மகளிர் அணியெல்லாம் ஒன்று ஒன்று சேர்த்து பண்ணுறாங்க ரவுடிசம். பா
இவங்களை வந்து பாத்தீங்கன்னா தேடிட்டு இருக்காங்க.
ஆ
இவங்க எங்க இருக்கிறாங்க அப்படின்றத தேடிட்டு இருக்காங்க. ஏன்னா இவங்களுக்கும் வந்து இந்த கொலையில பெரிய லிங்க் இருக்கு அப்படின்னு போலீஸ் சந்தேகப்படுது. ஏன்னு கேட்டா இவங்க வந்து யாருன்னா நம்ம ஆற்காடு சுரேஷ் இருக்காருல்ல, போன இந்த கொலைக்கு மெயினே ஆற்காடு சுரேஷ் லிங்க் தான் சொல்றாங்கல்ல, அந்த ஆற்காடு சுரேஷோட காதலி அப்படின்னு ஒரு தரப்பு சொல்றாங்க.
போட்டாங்களே. ஆமாம், பட்டினப்பாக்கத்தில். ஆமாம்,
ஆற்காடு சுரேஷ் அவங்கள மனைவியே ஆக்கிட்டாருங்க அப்படின்னு ஒரு தரப்பு சொல்.
மனைவி ஆக்கிட்டாலும் சிலவங்க இவங்க தான் காட்டி கொடுத்தாங்க அப்படின்னு சொல்கிறாங்க நிறைய பேர்.
ஆமா, சோ ஆற்காடு சுரேஷோட மனைவி அப்படின்னு சொல்றாங்க. சோ இவங்களும் இதுல பெரிய லிங்க் இருக்கு. ஆக்சுவலா இவங்க வந்து history sheeter A plus category சொல்லுவாங்கல்ல, ஏ பிளஸ் தான் பெருசு ரவுடிலேயே.
ஆமாம், ம் ம் பி ஒரு ஸ்டெப்பு
இவங்க வந்து பி கேட்டகரியில இருக்காங்க, ஒரு ஸ்டெப்பு கீழே இருக்காங்க. இப்போ அந்த மேல எப்படி போறதுன்னு யோசிச்சுன்னு இருக்காங்க.
அதுக்காக தான் இது பண்ணியிருக்காங்க, புரியுதா?
அதுக்காக தான் இந்த மாதிரி சம்பவம்லாம் பண்றாங்க.
ஆ ஆ
ஸோ ஏ பிளஸ் நோக்கி போறதுக்கு அந்த வழிவகையில இருக்கும்போது இந்த பிரச்சனையெல்லாம் மாட்டிட்டாங்க.
நெக்ஸ்ட் ஸ்டெப். ஆ
சரி, இப்போ இந்த மெயினே இதுல இந்த கொலையில மெயின் லிங்கை யாருன்னு நம்ம பார்த்தோம்னா மலர்கொடி சேகர் அப்படின்றவங்கள சொல்லலாம். ஏன்னா இப்போ கைது செஞ்சிருக்காங்க. ஏன்னா இந்த மலர்கொடி சேகர் அவங்க அக்கௌண்ட்ல இருந்து தான் இவங்களுக்கெல்லாம் வந்து காசு போயிருக்கு.
ஃபிஃப்டி லேக்ஸ்.
அதுவும் குறிப்பா அருள், அருள்ன்றவர் காசு போயிருக்கு. அருள்ன்றவரும் வழக்கறிஞர், மலர் மலர்கொடின்றவங்களும் வழக்கறிஞர். சரி, காசு போயிருக்கு அப்படின்னு போது இதெல்லாம் எப்படி ஆராயிறாங்கன்னா சிடிஆர் எடுத்திருக்காங்க.
ம் சரி, யார் யாருக்கெல்லாம் பேசுனீங்க?
ஆமா, இந்த என்கவுண்டருக்கு அப்புறமா சிடிஆர் எல்லா ஏழு எட்டு பேர் இருக்காங்களா, ஏழு பேர்த்தையும் சிடிஆர் எடுத்து இவன்
அதான் சிடிஆர்னா சார் செல்வி யார் யார்கிட்ட என்னென்ன பேசியிருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு டீட்டெயில்ஸ்.
ஆமா, கால் டயலிங் ரெக்கார்ட்ஸ் தான் அது.
ஆமாம்.
அதை வந்து செக் பண்றாங்க, யார் யார்கிட்ட நிறைய பேசியிருக்காங்க, எவ்வளவு நேரம் பேசியிருக்காங்க, கொலைக்கு முன்னாடி யார்கிட்ட பேசினாங்க, ஒரு ஒரு மாசமா இல்ல ஒரு ஆறு மாசமா ரெக்கார்ட் எடுத்து பார்ப்பாங்க.
ம்
அதுல பார்க்கும்போது தான் இந்த அருள் வந்து மலர்கொடி சேகர் அவங்க கிட்ட அப்பப்போ பேசுறது கண்டுபிடிக்கப்பட்டிருக்கிறது.
நல்லா இருக்கும்.
இதுல இந்த பணம் டிரான்சாக்சன் வேற நடந்திருக்கு.
ம்
இந்த மலர்கொடி சேகர் யாருன்றது தான் அங்க மிகப்பெரிய ட்விஸ்ட். இந்த மலர்கொடி சேகர் யாரோ ரோட்ல போற போயிட்டு வரவங்களோ இல்ல ஒரு சாதா வழக்கறிஞரோ கிடையாது.
கிடையாது. ம்
இந்த மலர்கொடி சேகர் யாருன்னா ரெண்டாயிரத்தி ஒண்ணுல இவங்க அதிமுக, இவங்க அதிமுக பேஸ், இவங்க பொறுப்புல இருக்காங்க, பெரிய பொறுப்புல இருக்காங்க.
தெரியும் தெரியும். ஆமாப்பா, இப்போ இப்போ எடுத்துட்டாங்க அவங்கள.
ஆமா, மகளிர் அணி பொறுப்புல இருக்காங்க. இப்ப நீக்கிட்டாரு எடப்பாடி பழனிசாமி.
ஆமாம். ம்
ஓகே, நல்லது. இவங்க யாருன்னு பாத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி ஒண்ணுல தோட்டம் சேகர் அப்படின்றவர் வந்து அதிமுகவோட மாவட்ட போஸ்டிங்ல இருந்தவர்.
ஆமாம், ஜெயலலிதா அம்மா கூட பக்கத்துல நிற்பாரு.
ஜெயலலிதா அம்மையாருக்கு க்ளோஸ். அவருடைய அவரும் ஒரு ரவுடி மாதிரி தான் இருந்தவர்.
நீங்கள் ஃபோட்டோவில் கூட பார்க்கலாம், பக்கத்துல நிற்பார்.
ஆமா, பக்கத்துல இருப்பாரு. இவங்க இவரு வந்து பாத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி ஒண்ணுல கொலை பண்றாங்க.
எங்க
ட்ரிப்ளிகேன்லயோ தௌசண்ட் லைட் பகுதியிலயோ இவரை இவரை கொலை பண்றாங்க.
அந்த சரௌண்டிங்கில்
இவரை கொலை பண்ணதுக்கு காரணம் யாருன்னு சொல்றாங்க பாத்தீங்கன்னா அயோத்தி குப்பம் வீரமணி சொல்றாங்க. அப்புறமா அவரும் இறந்து போயிட்டாரு.
அவர் தான் ஸ்கெட்ச் போட்டாங்களே.
இருந்தாலும் ஆமா, ஸ்கெட்ச் போய் இறந்து போயிட்டாரு. அதுல மெயின் பங்கு வகிச்சவர் யாருன்னு சொல்றாங்கன்னா மயிலை சிவகுமார். சரி, ஆமா, மயிலை சிவகுமாரை தூக்கி இப்படி வைங்க.
ம் டைகர், அவர் டைகர் சிவான்னு சொல்லுவாங்க, அப்பதான் தெரியும்.
கொலை எப்ப நடக்குது? ரெண்டாயிரத்தி ஒண்ணுல. இந்த மலர்கொடி சேகரை பத்தி நான் சொல்றேன். ரெண்டாயிரத்தி ஒண்ணுல கொலை நடக்குது. இந்த மலர்கொடி சேகருக்கு அப்ப வந்து பாத்தீங்கன்னா ரெண்டு வயசுல ஒரு குழந்தை, அவர் பேர் தான் அழகு ராஜா.
ஆமாம், அழகு
எது ரெண்டாயிரத்தி ஒண்ணுல ரெண்டு வயசுல இருந்த குழந்தை இருபது வயசு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு இருபத்தி ரெண்டோ
அழகு ராஜா இருபத்தி ஒரு வயசு தான்.
மயிலை சிவகுமார இந்த அழகு ராஜா ரெண்டு வயசுல இருந்து இருபது வயசு ஆகி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுலயோ இருபத்தி ரெண்டுலயோ வந்து மயிலை சிவகுமார போட்டு தள்ளுறாரு, கொலை பண்றார்.
பகை டூ தௌசண்ட் டுவெண்ட்டி டூ. ஆமாம், டுவெண்ட்டி ஒன்.
யாரு? அம்மா சொல்லியிருப்பாங்க போல, டேய் உன் அப்பா கொலைக்கு காரணம் இவன் தான், இவனை நீ போட்டே ஆகணும்ட்டு ஒரு ரெண்டு வயசுல இருந்து அந்த குழந்தை மனசுல அந்த குழந்தையாச்சு வளர்ந்து பெரிய ஆளாகி எதுனா ஒண்ணு பெரிய ஆள் ஆகியிருக்கும்.
அப்பனை கொலவரான் அந்த பகையை பகையை ஊட்டி ஒரு வாழ்த்து வளர்த்துருக்காங்க அவங்க அம்மா.
ஆனா இப்ப அந்த குழந்தை என்ன பண்ணிட்டு இருக்குன்னா ஜெயில கம்பி எண்ணிட்டு இருக்கு.
ஜெயிலில் இருக்கு,
ஏன்னா அம்மா நீ இப்படித்தான் உங்க அப்பாவை கொன்னுட்டாங்க, ஏங்க அதாச்சும் சரி ஒரு மோட்டிவ் இருந்திருக்கு, தன் கணவனை வந்து கொன்னுட்டாங்க, ரெண்டு வயசுல நான் குழந்தையோட அவங்க எவ்வளவு கஷ்டப்பட்டு இருப்பாங்க, அதை வந்து நம்ம தப்பா சொல்ல முடியாதுன்னு வச்சுக்கோங்க.
விடக்கூடாது. ஆமாம், கரெக்டு தான்.
இருந்தாலும் அது தப்பு தான். அவங்க வேற இதுல வழக்கறிஞர். சரி, அவங்க பையன் வந்து இருபது வயசு கழிச்சு வளர்ந்து வந்து மயிலை சிவகுமாரே கொன்னுட்டாங்க. இப்ப அந்த மலர்கொடி சேகர் அக்கௌண்ட்ல இருந்து இங்க காசு டிரான்சாக்சன் ஆகும்போது அப்ப இதுக்கு பின்னாடி பெரிய பெரிய நெட்வொர்க் இருக்குது.
கண்டிப்பா இது எங்க போய் நிக்குதுன்னு தான் அங்க மேட்ரு.
எங்க கண்டிப்பா ஆடு மலைகிட்டயும் ரொட்டிக்கிட்டையும் தான் போய் நிக்கணும், வேற எங்க.
அப்படிதான் போகலாம், கண்டிப்பா போகிறதுக்கு வாய்ப்பு நிறைய இருக்கு.
ஏன்னா நம்ம அப்போத்துல இருந்தே சொல்லுறது என்னன்னா இதுல வந்து கண்டிப்பா ஆருத்ரா தான் ஹண்ட்ரட் பர்சன்ட். ஏன்னா இதெல்லாம் வந்து சின்ன பணம் வளர்ற சின்ன பணம் விளையாடல, பெரிய பெரிய பணம்.
இது நீ சொல்ல எல்லாருமே சொல்லிட்டாங்க, அதான் கதைன்னு. இப்போ ரெண்டாயிரம் கோடி ஆம்பா.
இந்த ஏ மொத்தம் அஞ்சாயிரம் கோடி ஆருத்ரா அது.
ஆ
இந்த கொலைக்கு மட்டும் பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட வந்து நூறு கோடி கிட்ட இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணியிருப்பாங்க.
டிரான்ஸ்ஃபர் ஆயிருக்கு.
ஆமா
ஏன்னா இது வந்து ஒரு ரவுடி கிட்ட இருந்து டிரெக்டா வந்த ஆட்கள் கிடையாது. ஒரு ஒருத்தரும் ஒரு ஒரு இப்ப போய் வெட்டினா பாருங்க எட்டு பேரும், அந்த எட்டு பேருக்கும் எட்டு பேரும் தெரியுமானா தெரியாம கூட இருக்கலாம்.
கண்டிப்பா.
ஏன்னா ஒரு ஒருத்தன் ஒரு ஒரு ரவுடி லிங்க்ல பூந்து எங்க தானே வந்திருப்பான். ஏன் இது மலர்கொடி சேகர் சரி அவங்க பையன் உள்ள இருக்காரு, இவங்க செட்டிங் போட்டு கொடுத்துருப்பாங்க, ஸ்கெட்ச் போட்டிருப்பாங்க அப்படின்றாங்க. பாஜக அஞ்சல அவங்களும் வந்து ஆற்காடு சுரேஷுக்கு வந்து ஒய்ஃப், அவங்களுக்கும் இந்த ஆருத்ரா கதெல்லாம் தெரியும். பிளஸ் ஏன்னா அவங்க பிஜேபியில இருக்கிறவங்க.
பிஜேபியில இப்போ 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 என்ன சொன்ன அண்ணா என்ன சொன்னா தெரியுமா, அவங்க என் கட்சியில் இல்லைங்க தூக்கியாச்சு.
இதே அந்த பிஜேபியில இருந்து அவங்க மட்டும் இல்ல, செல்வராஜ் ஞாபகம் இருக்குதா மண்டல தலைவர் திருநின்றவர், அவரும் பாஜகவை சேர்ந்தவர் தான்.
ஆ தெரியும் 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 தெரியும், அவரே தான்
அவர் அப்ப கேட்கும் போது அவருக்கு எனக்கெல்லாம் தெரியாதுங்க, நீங்க வேற, அவர் யாருன்னே தெரியாது, எதுனா யாருன்னே தெரியாது அப்படின்னு சொன்னவர் தான் அண்ணாமலை.
கட்சியிலேருந்து தூக்கியாச்சு.
ஏண்டா சாதா ஒரு ஜாஃபர் சாதிக் ஒரு போட்டோ எடுத்து வச்சதுக்கு திமுக தான் வந்து கஞ்சா கடத்துது, உதயநிதியை கைது செய்யணும், ஸ்டாலின் வந்து பதவி விலகணும், திமுக தான் எல்லாத்துக்கும் காரணம், திமுக பாருங்க தமிழ்நாட்டை கஞ்சாக்கு அடிமையாக்கி வச்சிருக்கு.
ஆ இப்போ ஏம்பா இதுக்கு வந்து உதயநிதியும் வந்து இது இருக்குது, நீங்க விடக்கூடாது, உடனே பதவி விலகி.
ஆனா இப்ப அந்த கஞ்சா கேஸ்ல வந்து அவருக்கு ஜாமீனே குத்துட்டாங்க.
இப்ப என்ன சொல்ல போறாங்க இவங்க ஜாஃபர் சாதிக்க?
இப்ப என்ன பேசுவீங்க நீங்க? அந்த ஒரு போட்டோக்கு இவ்வளவு உருட்டு உருட்டுனீங்களே, இன்னைக்கு பாஜக அஞ்சலிக்கும் கனெக்ஷன் இருக்குன்றாங்க, மலர்கொடி சேகருக்கு டிரெக்ட் கனெக்ஷன் இருக்குன்றாங்க.
அப்பா பீகார்ல இருந்து அனுப்பிச்சுட்டாங்க.
எட எடப்பாடி வந்து பதவி விலகுவாரா?
திரும்பி அது திரும்பி அது விலக சொல்லு பார்க்கலாம், விலக சொல்லு.
அண்ணாமலை பதவி விலகுவாரா? நீங்க ஒண்டி ஆவுன்னா பேட்டி குத்தாலே பதவி விலகு பதவி விலகுன்றீங்க.
ஏங்க சட்டம் சரியில்லைங்க, மேலேயே சரியில்லை. அப்போ அவங்க பதவி விலக சொல்லு மோடிய.
ஆமா கரெக்ட், மோடியே பதவி விலக வேண்டித்தானே, உள்துறை அமைச்சரே பதவி விலக வேண்டித்தானே, என்ன பண்றீங்க நீங்க?
கரெக்டு தானே? உள் உள்துறை அமைச்சரை விலக சொல்லு, விலக சொல்லு.
அப்படி கேட்க முடியுமா? கேட்க கூடாதுன்றதுக்காக தான் டிஸ்க்ளைமர் ஒன்னு நம்ம ஆல்ரெடி போட்டுட்டோம்.
கண்டிப்பா. இங்க பாரு, இன்னொன்னு சொல்லிக்கிறேன், இங்கே தான் இப்படின்னு நடக்குதுன்னு வச்சுக்காத. வெளிநாட்டுல என்ன பண்ற, வெளியூர்லாம் அந்த நார்த் இந்தியாலலாம் துப்பாக்கி வச்சுன்னு காசெல்லாம் சுட்டுறானுங்க.
சுட்டுறானுங்க துப்பாக்கி கலாச்சாரம்.
அதுக்கு என்ன பண்றீங்க?
அங்க என்ன நடவடிக்கை எடுத்துட்டு மெயினா உத்தரப்பிரதேஷ், மெயினா உத்தரப்பிரதேஷ் எவ்வளவு வெப் சீரிஸ் பாக்குறோம்.
எப்படி கன்னு தான். ம் பார்த்துக்கோ,
மிர்சாப்பூர் மிர்சாப்பூர் வெப் சீரிஸை பார்க்காதவங்க பாருங்க, அதுல காட்டுவான் உத்தரப்பிரதேஷ் எப்படி இருக்குது அப்படின்றத. உத்தரப்பிரதேஷ் பீகார்லாம்
நார்த் இந்தியாவில் முக்கால்வாசி ஊர் அப்படிதாங்க இருக்கு.
முக்காசி. சரி, இப்போ இந்த மாதிரி சம்பவம் போயிட்டு, ஸோ மலர்கொடி சேகர் மெயின்.
ஆ
இப்போ மலர்கொடி சேகர் கிட்ட இருந்து வாக்குமூலம் எடுப்பாங்க.
ம்
மலர்கொடி சேகர் என்ன உண்மையை சொல்ல போறாங்கன்றது நம்மளுக்கு இனிமேட்டு இனி வரும் காலங்களில் தான் தெரியும்.
கண்டிப்பாக தெரியும்.
பிளஸ் தமிழ் மாநில காங்கிரஸ் நிர்வாகி ஹரிஹரன் மாட்டியிருக்காரு. ஹரிஹரனும் ஒரு வழக்கறிஞர், அவரும் வந்து பண டிரான்சாக்ஷன் அருளோட பண்ணியிருக்காரு, அருள் கூட லிங்க்ல இருந்திருக்காரு. பிளஸ் இந்த ஹரிஹரன்றவர் பாத்தீங்கன்னா இவரோட லிங்க் பெரிய லிங்க், சம்போ சிவ சம்போ சிவ சிவ சம்போ அப்படின்ற மாதிரி ஹரிஹரன் யாரு கூட லிங்க்ல இருந்திருக்கிறாருன்னா சம்போ செந்தில் அப்படின்ற ஒரு பெரிய அக்யூஸ்ட் பேரை சொல்றாங்க.
ம் பெரிய லிங்க்கு. ஆ நீங்களாம் பாட்டெலாம் பாருங்க தைரியமானா. ஆ அவர் இது வரைக்கும் பெரிய அக்யூஸ்ட், அவர் போலீஸ்காரங்க பிடிச்சதே கிடையாதாமாப்பா.
போலீஸே அவரை இது வரைக்கும் பிடிச்சது கிடையாது. சம்போ செந்தில்குமார் ஆக்சுவலா அவர் சம்பவம் நல்லா பண்றதுனால சம்பவம் செந்தில்குமார ஷார்ட்டா ஷார்ட்டா வந்து அடமொழி வச்சு சம்போ செந்தில்குமார்னு வச்சிருக்காங்க.
சம்போ சம்போ
இவரோட பின்னணி பாத்தீங்கன்னா நீங்களே ஷாக் ஆயிடுவீங்க.
ம்
இவரும் ஒரு வழக்கறிஞர்.
இவர் வந்து தென் மாநிலத்தை சார்ந்தவர், ஐ மீன் தென் மாவட்டத்தை சார்ந்தவர், கட்சியிலெல்லாம் சம சம்மந்தம் பண்ணல, தென் மாவட்டத்தை சார்ந்தவர்.
இவர் எந்த கட்சியில சம்மந்தப்படல,
பிளஸ் இவர் பார்த்தீங்கன்னா பணக்கார ஃபேமிலி, பணக்கார ஃபேமிலி. இவருக்கு என்ன நிர்பந்தம் ஏற்பட்டுச்சு இது மாதிரி போய் ரவுடிசத்துல ஈடுபடன்னு எனக்கு தெரியல.
எது மாட்டினாருன்னு தெரியல.
பணக்கார ஃபேமிலி பிளஸ் இவர் சென்னையில வந்து சட்டப்படிப்பை முடிச்சுட்டு வழக்கறிஞரா பணி செஞ்சுட்டு இருந்தவர் தான் இந்த சம்பவம் செந்தில்.
ம் பார்த்துக்கோ, ஒரு வழக்கறிஞர் எப்படி மாறி இருக்கான்,
வழக்கறிஞரா பணி செஞ்சுட்டவர் இந்த அக்யூஸ்ட் கூட எல்லாம் பழக்கம் ஏற்படும். வழக்கறிஞர்கள் ஆக்சுவலா என்ன செய்யுது, அக்யூஸ்ட் கூட தானே பழகி ஆகணும். அந்த அக்யூஸ்ட் கூட பழகும் போது அந்த அக்யூஸ்ட் கனெக்ஷன் ஏற்பட்டு லாஸ்ட்ல இவரே இவரே அக்யூஸ்ட் ஆயிடுறாரு.
பெரிய தாதாவாயிடுறாரு.
இப்ப இவரை காவல்துறை தேடிட்டு இருக்கு. பல கொலைகளுக்கு ஸ்கெட்ச் போட்டு கொடுத்தவர் இவருன்னு சொல்றாங்க.
இவரை பிடிச்சாதான் அங்க பெரிய பூதமா ஒண்ணு இருக்கு பாருங்க, அது மாட்டோம். அப்பதான் சம்பவமே இருக்கு.
சோ அப்போ இதுல ஒன்னே ஒண்ணு பாரு, ஒரு சின்ன சின்ன ஆருத்ரா இல்ல பெரிய ஆருத்ரா தான்.
ம் ம்
அந்த அஞ்சாயிரம் கோடி, அந்த அஞ்சாயிரம் கோடியா அடிச்சு புடுங்கிறதுக்கு நடந்த கொலைகள் தான் இது முழுக்க. இவ்வளவு சம்பவம் ஏற்பட்டிருக்குன்னா அந்த அஞ்சாயிரம் கோடியை எங்கெங்க ஷேர் போகுது, எங்கெங்க புடுங்குறது, எவன் கிட்ட இருந்து எவன் எடுக்கிறது
ஏம்பா இது ஆருத்ரா மட்டும் இருக்காதுப்பா, இது வேற எதுவும் நிறைய நிறைய சம்பவம்லாம் இருக்கு.
இருக்கு. இப்போ அந்த ஆருத்ரா கிட்டையும் நெருங்குறாங்க காவல்துறை. ஃபுல் ஃபுல் லிங்க் ஆரம்பிச்சு ஆருத்ரா கிட்டையும் நெருங்குவாங்க.
ஆமா
பிளஸ் இதுல வேற யாருன்னா தொழிலதிபர்கள் ஈடுபட்டு இருக்காங்களா? ஏன்னா Armstrong வந்து ரியல் எஸ்டேட் பிசினஸ் பண்ணிட்டு வந்தாருன்னு சொல்றாங்க. ஸோ அந்த ரியல் எஸ்டேட்டு இல்லை எதனா கட்ட பஞ்சாயத்து இதை மூலியமா அவருக்கு எதனா எதிரிகள் வந்திருக்குமா?
கண்டிப்பா
ஏன்னா இதை டைவர்ட் பண்ணுறதுக்கு அழகா ஸ்கெட்ச் போட்டிருக்காங்க. இப்போ ஆற்காடு சுரேஷ் கொலைக்கு பழிக்கு பழி வாங்குற மாதிரி ஒரு செட்டிங்காக அவரோட தம்பி பொன்னை பாலுவை இழுத்துன்னு வந்திருக்காங்க, அவரோட மச்சான் அருளை இழுத்துட்டு வந்திருக்காங்க.
செட்டிங்காக. ம்
ஸோ ஒரு பெரிய ஸ்கெட்ச் போட்டிருக்காங்க. ஏன்னா இந்த தொழிலதிபர் சிக்கக்கூடாது, இந்த தொழிலதிபர் யார்கிட்டனா வந்து ஒப்படைச்சிருப்பாரு எப்ப கொலை பண்ணணும்னு. அந்த ஆள் என்ன பண்றாருன்னா செட்டிங் ஆறாயிராரு. Armstrong க்கு வில்லை, Armstrong க்கு எங்கன்னா பகை இருக்கா, அந்த பகையோட கனெக்ஷன்லாம் புடி, ஏன்னா கொலை பண்ணிட்டா கூட அந்த கனெக்ஷன்ல போயிடும், நம்ம கிட்ட யாரும் வரமாட்டாங்க இப்படின்ற ஒரு கணக்குல அழகா பிளான் போட்டு இந்த சம்பவத்தை நிறைவேற்றிருக்காங்க.
ம்
காவல்துறை ஸ்டெப் பை ஸ்டெப்பா போயிட்டு இருக்கு.
ஆம்பா
இன்னும் மலர்கொடி சேகர் வாயை திறந்தாங்கன்னா பாதி சம்பவம் முடிஞ்சிடும்.
பாதி வரும்
அப்புறமா நம்ம அஞ்சலியை கண்டுபிடிச்சி என்ன லிங்க் இருக்குமா ஏது லிங்க் இருக்குமா. ஆக்சுவலா பாத்தீங்கன்னா அந்த என்கவுண்டருக்கு பிறகு ஒவ்வொரு குற்றவாளியும் பயந்து தான் கிடக்குறாங்க. எல்லாரையும் வந்து சம்பவம் பொறுமையா கொஞ்சம் கொஞ்சமா செஞ்சு உண்மையை எடுத்துட்டு வருவாங்க காவல்துறை அப்படின்னு நினைக்கிறேன்.
நினைக்கிறேன். அதுக்கப்புறம் இன்னொரு விஷயத்தையும் சொல்லிடலாம். இப்போ வந்து எல்லாரும் சொல்றாங்க திமுக காரணம், திமுக தான் காரணம்ன்றான். திமுக காரணம்னு பிடிச்சி வச்சுக்கிறது
இங்க வந்து அரசியல் பாகுபாடு அங்க பார்க்கல.
அதைத்தான் ஏன் சொல்றேன். ஐயோ பிடிச்சாங்களா இல்லையா?
இங்க பாருங்க, திமுக ஆட்களா இருந்தாலும் பிடிக்கிறாங்க, அதிமுக ஆட்களா இருந்தாலும் பிடிக்கிறாங்க, பாஜக ஆட்களா இருந்தாலும் பிடிக்கிறாங்க, தமிழ் மாநில காங்கிரஸ் இருந்தாலும் பிடிக்கிறாங்க, பாமகவா இருந்தாலும் நெக்ஸ்ட் பிடிப்பாங்க, நாம் தமிழர் கட்சியா இருந்தாலும் பிடிப்பாங்க.
ஆ யாரா இருந்தாலும் பிடிக்கிறாங்க. ஆ
யார் யாருக்கு கனெக்ஷன் இருக்குதோ அனைவரையும் கைது செய்வதுதான் இன்றைய தமிழக அரசு. அவங்கள வேலை செய்ய விடுங்கன்னு சொல்றேன்.
தயவு செய்து.
இன்னொன்னு, நான் வழக்கறிஞர்களுக்கு வைக்கிற மிகப்பெரிய வேண்டுகோள் என்னன்னா, வழக்கறிஞர்கள் சட்டத்தை பாதுகாப்பவர்களாக தான் இருக்கணும்.
ம் ஆமா, இதுக்கு போயிட்டு ஆஜராயிட்டு அவனை வந்து வெளியே எடுத்து வர பார்க்கக்கூடாது
சட்டத்தை பாதுகாப்பவர்கள் தான் வழக்கறிஞர்களை தவிர சட்டத்தை மீறுவதற்கு உதவுபவர்கள் வழக்கறிஞர்களாக இருக்கக்கூடாது.
கூடாது.
நீங்களே வந்து குற்ற செயல்களில் ஈடுபட்டா அப்புறமா என்ன இருக்கு?
ம் இவங்களை வெளியே எடுக்கிறதுக்கே வருவாங்கப்பா, இவங்களை வெளியே வெளியே எடுக்கிறதுக்கே வருவாங்க.
நீங்க நாலு பேரை காப்பாற்றணும், அவ்வளவுதான்.
ஆனால் நிறைய பேர் இந்த மாதிரி இருந்தால் எப்படி இது?
வழக்கறிஞர்கள் தங்களுடைய பணியை உணர்ந்து செயல்படணும். ஏன்னா சில வழக்கறிஞர்களால நல்ல வழக்க வழக்கறிஞர்கள் பேரும் கெட்டு போகுது.
ஆ
ஏ வழக்கறிஞர்களே அக்யூஸ்டா தான்டா இருப்பான் அப்படின்ற ஒரு கணக்குக்கு நீங்க எடுத்துட்டு போய் விட்டுறீங்க.
ஆ அப்படின்னு மாறுது.
ஸோ வழக்கறிஞர்கள் இது மாதிரி எந்த குற்றச்சம்பவத்திலும் ஈடுபடாதீங்க. ஒரு கொலை, கொலைனா ஒரு உயிரே போகுது. அந்த உயிருக்கு பின்னாடி எத்தனை பேர் எவ்வளோ கஷ்டப்படுவாங்க, இதை நீங்க ஆராய்ஞ்சீங்கன்னா இந்த மாதிரி கொலை சம்பவத்துல எவனுமே ஈடுபட மாட்டீங்க. அதே மாதிரி கூலிப்படைகளை களை எடுக்க வேண்டியது தமிழக அரசோட கடமை.
ஒழிச்சிடணும் டோட்டலாகவே. ஆமாம்,
ஏன்னா கூலிப்படை இருக்கிற வரைக்கும் இந்த மாதிரி பிரச்சனைகள் என்னைக்குமே தமிழக அரசுக்கு வந்துட்டு தான் இருக்கும்.
தினமும் உருவாகுதுங்க.
இப்போ பதவியேற்றிருக்கிற திரு அருண் அவர்கள் சிறப்பாகவே செயல்படுகிறார்.
ஆமாம், சிறப்பாகவே சொ சொன்னதை செஞ்சுன்னு இருக்காரு.
ஆமா, சொன்னதை செஞ்ச நான் ரவுடி மொழியிலேயே பேசுவேன் அப்படின்னாரு.
ஆமாம், அவங்களுக்கு புரிகிற பாஷையில
அந்த அதை வந்து சில பத்திரிகையாளர்களும் சரி, சில எதிர்கட்சி தலைவர்களும் சரி, அது எப்படி நீங்க ரவுடி பாஷையில பேசுவீங்கன்னு சொல்லுவீங்க, இதெல்லாம் வந்து சட்டத்துக்கு உட்பட்டதா அப்படி இப்படின்னு வாயில நீங்க பேசிட்டு போலாம்.
எது சொன்னாலும் குறை சொல்றது.
அங்க உக்காந்துன்னு மெயின்டைன் பண்ற அவங்களுக்கு தான் கஷ்டம் தெரியும்.
ஆ
ரவுடிகளுக்கு ரவுடி மொழிகளில் தான் பேசியாக வேண்டும், அப்பதான் புரியும்.
அப்போதான் புரியும்.
அப்படி நடவடிக்கை எடுத்துக்கொண்டிருக்கிற அருண் அவர்களுக்கும் எங்களுடைய நன்றியும் வாழ்த்துக்களையும் தெரிவிச்சுக்கிறோம்.
ஏங்க நன்றி.
அதே மாதிரி அனைத்து பொதுமக்களுக்கும் ஒரே ஒன்று சொல்லிக்கிறோம், இப்போ வந்து போலீஸ் செக்கப் எல்லா இடத்துலையுமே நிறையா தான் இருக்கு, இருக்கும், இருக்க வேண்டும்.
உண்மையாக வருது. ஆமாம், ஒத்துழைங்க தயவுசெய்து.
ஏன்னா இப்போ பண்ற கொலையாளிகள்லாம் எப்படி தெரியுமா, ஸ்கார்பியோ கார்ல பத்து பேர் பதினஞ்சு பேரா போறது கிடையாது.
ஆ டெலிவரி பாய் மாதிரி போகிறான்.
ஜொமேட்டோ டெலிவரி பாய் மாதிரி போறான், சாதா ஒல்லி ஓனாங்குட்டி மாதிரி இருக்கான்.
ஆமாம்,
அவனெல்லாம் பாத்தீங்கன்னா இப்போ ஒன்னும் இல்ல, இந்த எட்டு பேரை கைது செஞ்சாங்களே, அதுல எதுனா ஒரு மூஞ்ச பார்த்து இவன்லாம் ரவுடியான்னு கண்டுபிடிங்களா பாப்பான்.
வாய்ப்பே கிடையாது.
அவன் வந்து உன் பக்கத்துல நின்னா கூட அவன் வெட்டுவானான்னு கூட உனக்கு தெரியாது. அந்த மாதிரி தான் இருக்கிறானுங்க பசங்க, எல்லாம் சின்ன பசங்க.
அந்த மாதிரி தான் ஏமாந்து ஒருத்தர் உயிரை விட்டாரு.
ஸோ காவல்துறையோட செக்கப்ஸ் நிறையா தான் இருக்கும், இருந்துதான் ஆகணும். பொதுமக்கள் கொஞ்சம் அவங்களுக்கு ஒத்துழைக்கணுன்றதை நான் கேட்டுக்கிறேன்.
அதே மாதிரி
ஏன்னா இங்க பாருங்க, ஹெல்மெட் போடலன்ட்டு நீங்க ஹெல்மெட்டுக்கு தான் பிடிக்கிறான்ட்டு குடுகுடுன்னு ஓடுறாதீங்க.
ஆமாம்,
அவங்க வேற செக்கிங்ல இருப்பாங்க. பைக் உந்துதானா இல்ல பொருள் எதனா வச்சுட்டு இருக்கியா அப்படின்னு செக் பண்ணுவாங்க.
எதனா சம்பவம் என்ன பண்ணிட்டு இருந்தியா,
ஸோ நின்று அவங்க கிட்ட பதில சொல்லிட்டு போங்க. யாருன்னா குடுகுடுன்னு போலீஸ்க்கு தெரியாம ஓடுனீங்கன்னா அவங்க இமேஜின் பண்ணுவாங்கல்ல,
ஒன்றும் நம்பரை ட்ரேஸ் அவுட் பண்ணி உன்னை துரத்தி வந்து வீட்டான வந்து பிடிப்பாங்க.
ஆமா அவங்க இமேஜின் பண்ணுவாங்க, இவன் ஏதோ தப்பு செஞ்சுட்டு தான் ஓடுறான் போலன்னு இமேஜினேஷன் வந்துடும்.
ம்
ஸோ காவல்துறைக்கு மக்கள் ஒத்துழைப்பு தர வேண்டும். நின்று அவங்க கிட்ட பொறுமையா நின்று பதில சொல்லிட்டு போங்க அப்படின்றத பொதுமக்களுக்கு ரிக்வெஸ்டா இருக்கிறேன்.
அதே மாதிரி சொல்கிறேன், இந்த மாதிரி வதந்திகளை தயவு செய்து நம்பா நம்பாதீங்க. டிவியில் பாருங்கள், அரசாங்கமும் காவல்துறை அதிகாரிகளும் எந்தெந்த வந்து விஷயத்தை வந்து சொல்கிறாங்களோ அதுதான் உண்மை. மற்ற எவன் சொல்கிற நம்பாதீங்க, எல்லாமே ஃபேக் நியூஸ் தான் அது.
எல்லாம் நன்மைக்கு நல்லதே நடக்கும். மீண்டும் நாளை சந்திப்போம்.
வணக்கம்.